ஒற்றுமை இருந்தால் தான் எது வேணாலும் சாதிக்கலாம். அதனால என்ன நமக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு வேண்டவங்க வேண்டாதவங்கன்னா எதுவும் பார்க்காம எல்லாரையும் ஒருங்க ஒருங்கிணைச்சு இழுத்துட்டு போகிறதுக்கு தான் உங்களெல்லாம் போட்டிருக்கு. பூத் இன்சார்ஜ் போட்டிருக்கிறோம். முழுக்க முழுக்க உங்க உங்க இதில் தான் இந்த. அதனால எந்த காலத்துக்கும் யார் எந்த பூத்தில் எவ்வளோ வருது, என்ன பண்ணுறோம்னு எல்லாம் கண்காணிக்கிறோம். பிஎல்ஏ டூ பிஎல்சி சரியாக வேலை பார்க்குறானா இல்லைன்னு பிஎல்ஏ டூ கண்காணிக்கிறான். பிஎல்ஏ டூ சரியாக வேலை பார்க்குறானா இல்லையான்னு பூத் இன்சார்ஜ் இப்போ போட்டிருக்கிறவங்க கண்காணிக்கிறீங்க. நீங்க எல்லாம் சரியா வேலை பார்க்குறீங்களா இல்லையான்னு ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர், மாநகர செயலாளர் கண்டிக்க கண்காணிக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? ஆகவே அவரை வெற்றி பெற செய்வது தான் நம்மளுடைய கடமை. இதை மனசுல வச்சுட்டு இப்போ ஏற்கனவே என்னென்ன வேலை செஞ்சிருக்கீங்க, இனி என்ன செய்ய போறோம், இதெல்லாம் எப்போ முடிச்சு முடிப்போம், அந்த நோட்டீஸ் கொடுக்கறது ஏதாவது பெண்டிங் இருக்கா, இல்லை எல்லாம் கொடுத்துட்டீங்களா, ஓஎம்ஆர் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி யாராவது இப்போ பொறுப்பராக போட்டிருக்கவங்க யாராவது பேசணும்னா பேசுங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர், மாநகர தான் முக்கியம். அதுக்கு என்ன சொல்லணுமோ அது மட்டும் சொல்லுங்க.
ஆறாவது பூத்து, ஏழாவது பூத்து ஒருங்கிணைப்பாளர் போட்டிருக்கீங்கன்னா, ஏழாவது பூத்து முழுசாக முடிச்சிட்டோம், நோட்டீஸ் கொடுத்து. ஆறாவது பூத்தில் வந்து இருக்காரு, மூணு பேர் வராங்க, மூணு பேர் வரவே இல்லை. அதை மாற்றி மாற்றி ஒருங்கிணைக்க சொல்லுங்க. கிளை செயலாளர் சொல்லிடுங்க. எல்லாமே ரெஸ்பான்ஸ் இருக்குது மக்கள்கிட்ட. நோட்டீஸ் கொடுக்கும்போது எல்லாம் வர்றாங்க.
இங்கே அண்ணா இதே மண்டபத்தில் ஒரு நிகழ்ச்சி பண்ணி எல்லாம் பண்ணார் தீபாவளிக்கு முன்னாடி. அதே போல் பொங்கலுக்கு மாவட்ட செயலாளர் பிரம்மாண்டமாக பண்ணார். எல்லாம் கிராமத்துக்கிட்ட சொல்லி அதை பிரிண்ட் எடுத்து ஆளுக்கு கொஞ்சம் கொடுக்க சொன்னேன் நான். உங்கள் கீழே இருக்கிற பிஎல்ஏ டூ நீங்கள் அணுகணும். அவங்களும் நான் சொன்னேன், ராமுக்கு அனந்தையாகலாம் டெய்லி இந்த ஆறு நாள் ஏழு நாள் நம்ம பதினஞ்சு நாளாவே எடுத்துக்கணும். இல்லம் தேடி ஸ்டாலின் நோட்டீஸ் நல்லா பரவலாக போயிருக்குது. நான் அப்படின்னு சொன்னாங்க. சிறு சில குறை இல்லை, மாவட்ட செயலர் சொன்ன மாதிரி சிறு சில குறை இருக்குது, அது இப்போ எடுக்க தேவையில்லை. நான் வந்து இப்போ தயாராக இருக்காங்க. மேயர் இருக்கிறாரு, மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், மிகப்பெரிய புள்ளியாக செய்வீங்களா நீங்கள் சொல்லி பிஎல் செய்வீங்க. அதெல்லாம் நான் மாற்றேன். நீங்கள் குரலா அரவணைச்சிங்க. இங்க யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காதீங்க. நம்மளாம் ஒரு குடும்பம் மாதிரி, அண்ணா சொன்ன மாதிரி. இதுல வந்து முன்ன பின்ன பிரிச்சு பேசுறது, அங்க பேசுறது, எது பேசுறதுனாலும் கழக தலைவர் ஸ்டாலின் செய்த சாதனைகளை மட்டும்தான் பேசணும். மிச்சம் நம்ம சண்டை தான் அவங்க அவங்க சண்டை நம்ம கூட இல்லை, அன்பு சண்டை தான். நான் நான் பேச சொல்ல சில கருத்துக்களை சொல்றேன், தொடர்ந்து நீங்க பேசுங்க.
நாங்கள் காலையிலிருந்து ஃபஸ்ட்டு வேப்பனப்பள்ளி தொகுதி சூளகிரியில் போய் முடிச்சுட்டு, தளி தொகுதி போய் தென்கனிக்கோட்டையில் முடிச்சுட்டு, ஓசூர் தொகுதிக்கு இங்கே வந்திருக்கிறோம். நீங்கள் இங்கே இருக்கிற ஒரு தொகுதிக்கு நாலு மணிக்கு சொன்னால் அஞ்சு மணிக்கு வந்தால் எப்படி? எல்லாரும் சொல்கிற நேரத்துக்கு தயவு செஞ்சு கரெக்ட்.
இப்ப இன்னைக்கு பிரதமர் வந்து மூணு முறை நாலு முறை வந்து போயிட்டாரு. மூணு முறை நாலு முறை வந்து போன பல்வேறு சூழல்ல நமக்கு எந்த உதவியும் இந்த மத்திய அரசு ஒன்றிய அரசு செய்யலன்றதை எல்லாரும் புரிந்து கொண்டிருக்கிற அளவிற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்திலே இங்கே இருக்கின்றவர்களை எல்லாம் நம்பி நான் சொல்லுகிறேன். காரணம், இன்றைக்கு எந்த பணியிலும் இங்கே யாரும் சுணக்கம் காட்டவில்லை. ஒரு சில காலதாமதம் சில இடங்களில் இருக்கதான் செய்யுது. ஆனால் அதுவும் கூட சரி. ஆக மாவட்ட கழகம் சொல்கின்ற போல, நம்முடைய தலைவர் சொல்கின்றது போல, நம்முடைய தேர்தல் பார்வையாளர்கள் இருக்கின்றவர் சொல்கின்ற போல, இந்த மூன்று மாதமும் நீங்கள் இடுகின்ற எந்த பணியானாலும் சரி, உழைத்து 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 வெற்றி பெற செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதில் வந்து பிஎல்ஏ டூ முப்பத்தி ரெண்டு பேரில் ஒரு மூணு பேர் மட்டும்தான் அந்த பேரங்கப்பள்ளியில் கொஞ்சம் நல்லா கூப்பிட்டா வரமாட்டாங்க. அவங்க இதெல்லாம் மாவட்ட செயலாளருக்கு ஏற்கனவே எனக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால் அந்த மூணு பேருக்கு இந்த தேவராஜுக்கு ஒரு இருபத்தொன்னாம் தேதி ஒரு கல்யாணம் இருக்குது, அதை முடிச்சு பின்னால் நாங்கள் ஒரு நல்ல டீம் போடுறேன்ட்டு அவர் சொல்லிக்கிறாங்க பத்திரப்பள்ளியில். அதை விட்டு ஓஎம்ஆர் சீட்டுக்கு வந்து அந்த புக்கெல்லாம் எல்லாருக்கும் புக் கொடுத்துருக்குறோம். அந்த புக் வந்து நிறைய பேர் இருக்கு, இன்னும் சில பேர் கொடுக்கல. அது தயவு செஞ்சு இங்கே வந்து இருக்கிறவங்க அதை கொடுக்கலன்ட்டு எங்கள் மாவட்டம் மாவட்டம் வந்து எனக்கு அடிக்கடி வந்து சத்தம் போடுறாரு. ரமேஷ் அண்ணா வந்து கேட்டே இருப்பார், என்ன ஆச்சு இந்த நோட்டீஸ் என்ன ஆச்சு அப்படின்னு. தயவு செஞ்சு அது ஒத்துழைப்பு கொடுங்க. எங்கள் பேரங்கப்பள்ளி மட்டும் எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
செல்கிறோம். இதிலே போர்க்களத்துக்கு செல்லும் போது ஒப்பாரி இருக்கக்கூடாது என்று பண்டைய மொழி. இப்போ அதான் நான் சொல்றது. நாம தான் செய்கிறோம், நம்ம தான் செய்கிறோம், எது ஒன்றுமே. இப்போ அந்த அளவுக்கு தான் நம்ம கட்சியை வந்து தளபதி மு க ஸ்டாலின் எடுத்து சென்றிருக்கிறார். இங்கே பல பேர் இந்திரா காந்தி அம்மையார் காலத்திலேருந்து தேர்தலை பார்த்துருப்பார்கள். வாஜ்பாய் வரைக்கும் பார்த்துருப்பாங்க, மன்மோகன் சிங் பார்த்துருப்பாங்க, நம்முடைய மொரார்ஜி தேசாய் பார்த்துருக்கிறவங்க கூட ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. இங்கே எழுபதுக்கு மேலே பார்த்தவங்க இருப்பாங்க, எண்பதுக்கு மேலே பார்த்தவங்க இருப்பாங்க. நம்முடைய பல நண்பர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற வல்லமை வாய்ந்த தலைவர்களை எதிர்த்து நாம் தேர்தலை சந்தித்திருக்கிறோம். இந்திரா காந்தி அவர்கள் முப்படையே வைத்துக்கொண்டு மிரட்டல் விடுத்ததெல்லாம் எதிர்த்து தலைவர் கலைஞர் ஒற்றை ஆளாய் அண்ணா சாலையில் கொடி பிடித்து ஒரு முதலமைச்சர் என்ற அந்த அந்தஸ்தில் இருந்தவர் நோட்டீஸ் கொடுத்து இந்த இயக்கத்தை தூக்கி நிறுத்தியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதுபோல் பல ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட தலைவர்களை நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் நாம் இப்போது சந்திக்கிற தேர்தல் மிக எச்சரிக்கையான தேர்தல். இதை மிக லாவகமாக தலைவர் தளபதி அவர்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். சென்ற மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இந்த அமைப்பு ஏற்படுத்தி போட்டார். அன்னிலிருந்து நானும் அங்கே வந்து இருக்கிறேன், போயின்னு இருக்கிறேன். தமிழ்நாடுக்குள்ள இந்த நிலைமை நீடித்து கொண்டு இருக்கிறது. நம்முடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அண்ணன் இருக்கிறார். ஒரு முறை எல்லாம் பேசிட்டார் தலைவர். கடைசியாக நம்ம பொதுச் செயலாளர் பேச சொன்னார். அப்போது பொதுச் செயலாளர் சொன்னது, தேர்தலில் நின்னதே ஒரு பதி பதிமூணு தேர்தல் பதினான்கு தேர்தல் நேரடியாக அவரே வேட்பாளராக சந்திச்சிருக்கிறார். அண்ணா காலத்திலிருந்து தேர்தலை பார்த்திருக்கிறார். கடைசியாக அவர் சிறப்புரையாற்றும் போது ஒரு நாலே வரி சொன்னார். இது எந்த விதத்திலும் இல்லாத புதிய கோணத்தில் புதிய நடைமுறையில் இந்த தேர்தலை நாம் சந்திக்கிறோம், இதை வெற்றி பெறுகின்ற அளவிற்கு நீங்கள் அழைத்து செல்ல வேண்டும் என்று குறிப்பிட்டு காட்டினார். எது புதிய நடைமுறை என்று சொன்னால், இந்த தேர்தல் ஆரம்பிக்கிறத கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் நான். எல்லாமே உங்களால் தான் நிறைவேறுச்சு. அண்ணன் சொன்ன மாதிரி நாங்கள் மேடையிலேருந்து நாங்கள் சொல்கிறத நீங்கள் அம்பு மாதிரி போய் எய்து அந்த குறிக்கோளை அடைய வைக்கிற ஆற்றலும் வல்லமையும் உங்களோட தான் இருக்குது. முதல்ல இது ஆரம்பித்த உடனே எப்படி கொரோனா காலத்தில் ஒன்றிணைவோம் வான் என்று சொல்லி இல்லந்தோறும் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொடுத்தாரோ, அது போல ஒவ்வொரு தலைப்பிலையும் இந்த இயக்கத்தை மாதா மாதம் எடுத்து சென்றிருக்கிறார். உடன்பிறப்பா இணைவோம் என்று சொன்னார். ஐம்பத்து ஐம்பத்தி நாலாயிரம் இலக்கு நம்ம ஒசூர் சட்டமன்ற தொகுதிக்கு கொடுத்தாங்க. எனக்கே மலையாக இருந்துச்சு, இந்த மலையை உடைக்க முடியுமான்ட்டு. அப்படியே வண்டி வந்து தொப்பூர் கணவாயில் போகிற மாதிரி ஜக்குது வண்டி. ஆனால் அதையெல்லாம் உடைத்து காட்டி ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை ஒசூர் மாநகரமும் அவர்களோடு இணைந்து ஒன்றியமும் சேர்ந்து சேர்ந்துச்சுன்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம ராம் சொன்ன மாதிரி இதே பகுதி செயலாளர்கள், இதே வட்ட செயலாளர்கள், அவர்களோடு இருந்ததை பிஎல்ஏ டூக்கள். பிஎல்ஏ டூக்கள் நீங்கள் அதுக்கு முன்னாடியே முடிச்சு கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் பிஎல்சி போட்டு கொடுக்க சொன்னாங்க, அதில் திருத்தம் பண்ணி கொடுக்க சொன்னாங்க, அதையும் செஞ்சு கொடுத்தீங்க. அது போலவே இடையில இளைஞரணிக்கு உரிமையை மிக்க ஸ்டாலின் குரல் என்கிற தலைப்பில் மிகப்பெரிய மாநாடு மாதிரி ஒரு மாநாடு நடத்தி அதுக்கும் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி நம்ம ஒசூர் பகுதியிலிருந்து ஏராளமானவர்களை திரட்டி வந்து அந்த மாநாட்டை வெற்றியடைய செய்தீர்கள். அதே போலவே அடுத்து நம்முடைய மேயர் குறிப்பிட்டதை போல பல்வேறு பணிகள் தொடர்ந்து உங்களிடம் அவர்கள் ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கிருஷ்ணகிரி தொகுதி தலைநகரில் நடந்த நம்முடைய பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும் என்ற அந்த மாபெரும் கூட்டம், இந்த வெற்றிக்கு அச்சாரமிட்ட கூட்டமே அந்த கூட்டம் தான். எல்லா தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொகுதி மண்டல மாநாடு, மாவட்ட மாநாடு மாதிரி மிக அதில் வச்சு அளவுக்கு அதிகமான மக்கள் அதில் இடம்பெற செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிரி எழுச்சியை எதிரிகளுக்கு பறைசாற்றுகின்ற வகையில், இன்னும் சொல்ல போனால் நம்முடைய தலைவர் தளபதி ஆட்சி பொறுப்பேற்று அவ்வளோ சந்தோஷமாக பேசி நாங்கள் பார்க்கல மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மிகுந்த சந்தோஷத்துடன் அந்த கூட்டங்களை அவர் விழித்து பேசினார் என்று சொன்னால் அந்த வெற்றிக்கும் நீங்கள் தான் காரணம். அதற்கடுத்து அந்த வெற்றியினுடைய அது அந்த உணர்வு எல்லா பகுதிகளுக்கும் செல்ல வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஒசூர் மாநகரத்தில் எல்லாருக்கும் எல்லாம் என்ற அந்த கூட்டமும் மிக வெற்றிகரமாக நடைபெற்று அதுவும் தலைமை கழகத்தினுடைய பாராட்டை பெற்றிருக்கிறது. இப்படி தொடர்ந்து அடுக்கடுக்கு அடுக்கடுக்காக உரிமையை மிக்க ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் நம்முடைய கனிமொழி அக்கா வந்து என்னென்ன குறை இருக்குதுன்னு எல்லாம் உங்ககிட்ட கேட்டு போயிடறாங்க, என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு. இது அண்டி நம்ம சட்டப்பேரவையில் நம்ம மாவட்ட செயலாளர் சொல்றதெல்லாம் கூட எடுத்து தலைவர் தளபதி அவர்கள் நம்முடைய ஒசூர் மாநகரத்திற்கு ஏராளமான திட்டங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்த பூத் கமிட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் நான் போக சொல்ல கூட ஒரு சிலர் வட்ட செயலாளர் கொஞ்சம்.